Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றி ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். ஸோ இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய மிகவும் முக்கியமான நாளுங்க. இன்றைய நாள் என்ன நாளுன்னு கேட்குறீங்களா? இன்றைய நாள் வெள்ளிக்கிழமையானது வந்திருக்குங்க. ஸோ இன்றைய வெள்ளிக்கிழமை சித்திரை மாதத்துடைய வெள்ளிக்கிழமைங்க. வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே மங்களகரமான நாள் அப்படின்னு சொல்லப்படுது. சுக்கிர பகவானுக்கு உகந்த நாளும் சுபமான நாளும் என்று இந்த வெள்ளிக்கிழமை சொல்லப்படுது. வெள்ளிக்கிழமையில வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விளக்கேற்றி வீடு முழுக்க பூக்களால் அலங்காரம் பண்ணி மகாலட்சுமியை வரவேற்கணும். ஏன்னா வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி வீட்டுக்கு வருவாங்க என்பது ஒரு ஐதீகம். அதனால் வீடுகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமையானால் மங்களகரமாக இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லப்படுது. ஸோ என்ன நாம் வழிபாடு மறந்தாலும் வெள்ளிக்கிழமையில் செய்யக்கூடிய விளக்கு வழிபாடு மறக்காமல் தொன்று தொட்டு இன்றளவும் நாம் செய்துட்ருக்கோம். ஐடியில் வேலை செய்பவர்களாக இருந்தாலும் சரி, சாதாரண வீட்டில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் வெள்ளிக்கிழமைன்னு வந்துட்டாவே அந்த நாளில் மங்களகரமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில விஷயங்களை பூஜைக்கு நாம் செய்வோம். அந்த மாதிரி இன்றைய வெள்ளிக்கிழமை ஒரு முக்கியமான டிப்ஸை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இன்று வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால இந்த ஒரு விஷயத்தை செய்தால் வாழ்நாள் முழுவதும் நமக்கு வெள்ளியில் நகையில் பஞ்சம் இருக்காது என்று சொல்லப்படுது. ஸோ பஞ்சம் இருக்காது என்று சொல்லப்படக்கூடிய அந்த டிப்ஸை நான் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அந்த டிப்ஸ் என்னங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் இன்றைய வெள்ளிக்கிழமை அதை செய்திடுங்க. ஸோ வாழ்க்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப பிரகாசமாக இருக்கும். ஸோ வாழ்க்கை பிரகாசமாக இருக்க இன்று வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்னங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிறது ஈஸியாக நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரியான எண்ணத்தில் இருப்பாங்க. அது அவங்க நடந்துக்கக்கூடிய விதத்தில் ஒரு சில நேரம் தெரியும், ஒரு சில நேரம் தெரியாமையும் இருக்கும். பிறருடைய தீய எண்ணத்தினால ஏற்படக்கூடிய பண விரயத்தை தடுக்கிறதுக்கு இன்றைய வெள்ளிக்கிழமை வெள்ளி மோதிரம் வைத்து நாம் பரிகாரம் ஒன்று செய்யணும். இந்த சித்திரை வெள்ளியில் இந்த வெள்ளி மோதிர பரிகாரம் நீங்கள் செய்யும்போது தீய எண்ணத்தினால ஏற்படக்கூடிய பண விரயத்தை உங்களோட வாழ்க்கையில் தடுக்க முடியும். ஸோ அதை தடுக்கிறதுக்கான பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பரிகாரம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு அந்த மாதிரி பண விரயம் ஏற்பட்டுருக்கு, தீய எண்ணத்தினால உங்கள் வாழ்க்கையில் பாதிப்பு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வெள்ளி மோதிர பரிகாரத்தை இன்று வெள்ளிக்கிழமை செய்து பாருங்கள்.
அடுத்த வாரம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைக்குள்ளே உங்களுடைய பணவிரய ப்ராப்ளம் கொஞ்சம் சால்வ் ஆகும். நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட அடிப்படையில் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். பாருங்க, என்ன பரிகாரங்கிறத இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது இன்று செய்ய வேண்டிய அந்த பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து இப்போ பார்க்கலாம். நம்ம வாழ்க்கையில் நல்ல முறையில் பாடுபட்டு சம்பாதித்த பணம் நம்ம கையில் தங்காமல் வீண் விரயம் ஆகிக்கொண்டே இருந்தால் எப்படி முன்னேற முடியும்? கண்டிப்பாக முன்னேறுவது தடைப்படும். பணம் செலவழியாமல் கையில் தங்கினால் போதும், நம்ம பிரச்சனைகளை வந்து ஓரளவிற்கு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் சமாளித்து கொள்ளலாம். ஆனால் எவ்வளவு சம்பாதித்தாலும் பணம் கையில் தங்காமல் செலவாவது ஒரு புறம் இருந்தாலும் சுற்றி இருப்பவர்களுடைய இந்த பொறாமையும் பேச்சரிப்பும் பாதி நம்ம முன்னேற்றத்திற்கு தடையாக மாறிவிடுகிறது. அது வந்து ஒரு உண்மை. நம்ம எப்படியெல்லாம் பாடுபட்டு பணத்தை சேர்க்கிறோம் என்று நமக்கு மட்டும்தான் தெரியும். நாம் எப்படி கஷ்டப்படுறோம், எப்படி அந்த ஒவ்வொரு காசையும் சேர்த்தணும் அப்படிங்கிறது நமக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் அடுத்தவர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய பார்வைக்கு இவங்களுக்கு என்ன நன்னாக தானே சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையில் சொல்லி நம்ம மனசை புண்படுத்தி விடுவாங்க. அவ்வளவுதான். அடுத்தடுத்து நமக்கு செலவுகள் வந்து கொண்டே இருக்கும். இல்லைனா ஏதாவது ஒரு உடல் ரீதியாக பாதிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். இப்படிப்பட்ட பார்வையால் நமக்கு ஏற்படக்கூடிய வீண் விரயங்களை தடுக்கவோ, நல்ல முறையில் சம்பாதிக்கக்கூடிய பணம் பண்ண, அதாவது நல்ல முறையில் பணம் சம்பாதிக்கிறதுக்கு, பணம் பன்மடங்கு பெருகுவதற்கு இந்த வெள்ளிக்கிழமை இன்றைய வெள்ளி மோதிர பரிகாரத்தை செய்யணும். அதை எப்படி செய்ய வேண்டும் என்பதை தான் இந்த வீடியோவில் இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் வந்து மெயின் கான்செப்டு. அதாவது எதற்காக நம்ம பரிகாரம் செய்கிறோம் அப்படிங்கிற கான்செப்டு இதுதான். இப்போ பரிகாரம் வாங்க எப்படி பண்ணுங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த பரிகாரம் செய்வதற்கு நமக்கு முதல்ல தேவைப்படுவது ஒரு வெள்ளி மோதிரம், அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் வெற்றிலை, ஒரு சிறிய கண்ணாடி கிண்ணம். ஸோ இது எல்லாமே பரிகாரத்துக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள். இதை எல்லா பொருட்களையுமே இன்று பரிகாரம் செய்கிறதுக்கு இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கு பின்னாடி தயார் பண்ணிக்கோங்க. தயார் பண்ண இந்த பொருட்கள் கொண்டு பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்னா, நீங்கள் வாங்கக்கூடிய வெள்ளி மோதிரமானது உங்களுடைய ஆள்காட்டி விரலுக்கு பொருந்தும்படியாக இருக்க வேண்டும். மற்ற விரல்களில் எல்லாம் போடக்கூடாது. உங்களுடைய ஆள்காட்டி விரல் இருக்குல்ல, அந்த ஆள்காட்டி விரலில் பொருந்துறபடி இருக்க வேண்டும். மற்ற விரல்களில் நாம் பரிகாரம் பண்ணி மோதிரம் போட்டால் பலன் கிடையாது. ஆள்காட்டி விரலில் மட்டும்தான் போடணும். அது போட்டு பொருந்துற மாதிரி மோதிரத்தை தான் நீங்கள் எடுத்து இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தணும்.
இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை இன்று இரவு சாப்பிட்றதுக்கு முன்பு நீங்கள் உங்கள் வீட்டிலையே செய்ய வேண்டும். அதாவது சனிக்கிழமை இப்போ நாளை நாள் வருதுன்னா சனிக்கிழமைக்கு முதல் நாளான இன்றைய வெள்ளிக்கிழமை முதல் இரவு வேளையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பரிகாரத்தை நாம் செய்து முடித்து விட வேண்டும். இந்த பரிகாரம் செய்ய நான் எடுத்துக்கிட்ட சொன்ன பொருளை முதல்ல ஒரு சின்ன கண்ணாடி கிண்ணம் எடுத்துக்க சொன்னல, அந்த கண்ணாடி கிண்ணத்தை எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் வாங்கி வந்த வெள்ளி மோதிரத்தை வந்து போட்டுருங்க. அதுலேயே ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் போட்டுருங்க. அதன் பிறகு ஒரு வெத்தலையை சொன்னால அந்த வெத்தலையும் வைத்துடுங்க. அந்த வெத்தலையுடைய காம்பு நீக்கி அந்த கிண்ணத்தில் மேலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூடி போட்ட மாதிரி அந்த வெத்தலை இருக்கிற மாதிரி வைத்து விடுங்க. வெத்தலையுடைய காம்பு பக்கம் பூஜை அறையில் வலது பக்கம் சுவாமி படத்தை பார்த்தபடி வைக்க வேண்டும். அதாவது உங்கள் வீட்டு பூஜை அறையில் பரிகாரம் செய்யணும். அந்த பரிகாரத்தின் போது வெத்தலையுடைய காம்பு பக்கம் வந்து பூஜை அறையில் வலது பக்கமாக சுவாமி படத்தை பார்த்தபடி வைக்க வேண்டும். இந்த பொருட்களை இன்று இரவு முழுவதும் உங்கள் வீட்டு பூஜை அறையிலேயே அப்படியே வைத்திடுங்க. வைத்ததுக்கு பின்னாடி மறுநாள் சனிக்கிழமையில் காலையில் எழுந்து குளித்து முடித்து நீங்கள் வேலைக்கு செல்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வத்தை வணங்கிவிட்டு பூஜை அறையில் உள்ள இந்த வெத்தலை போட்டு மூடி இருக்கக்கூடிய மோதிரத்தை எடுத்து ஆள்காட்டி விரலில் அணிந்து கொள்ளுங்க. இந்த மோதிரம் உங்கள் வீட்டில் சம்பாதிப்பவர் யாரோ அவர் விரலில் இந்த மோதிரம் இருக்கும்படி இன்றைய பரிகாரத்தை செய்து நாளை நாள் போட்டு பார்த்து கொள்ளுங்க. இதில் ஆண் பெண் என்ற பாகுபாடு இல்லை. இருவருமே சம்பாதித்தாலும் இருவருமே இரண்டு மோதிரம் இன்றைய நாள் பரிகாரத்துக்கு பயன்படுத்தி நாளை நாள் இருவருமே போட்டுக்கொள்ளலாம். இந்த பரிகாரத்தை செய்ய தொடங்கிய இன்றைய நாளிலிருந்து சில நாட்கள்லேயே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தெரிய வரும். நல்ல முறையில் சம்பாதித்து வீண் விரயம் ஆகாமல் உங்கள் பணத்தை பல மடங்கு பெருகி நல்லதொரு வாழ்க்கையை வாழ முடியும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட அடிப்படையில் இன்று வெள்ளிக்கிழமை இரவு இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. இந்த பரிகாரம் கேட்கறதுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிம்பிளாக தான் இருந்திருக்கும். ஆனால் இந்த பரிகாரம் பண்ணால் இதனுடைய வீரியம் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமைக்குள்ளே தெரிய வரும். ஸோ வெள்ளிக்கும் வெள்ளிக்கிழமைக்கும் நிறைய கனெக்ட் இருக்குங்க. இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணக்கூடிய இந்த பரிகாரம் வந்து ஆல்ரெடி முன்னோர்கள் செய்து பயனடைஞ்சிருக்காங்க. பெரிய பெரிய பணக்காரங்கள்லாம் பார்த்திங்கன்னா அவங்க ஒரு திதியை கூட விட மாட்டாங்க. அந்தந்த திதியில் கரெக்டாக எல்லாத்தையுமே செய்வாங்க. அப்படிலாம் அவங்க செய்யும்போது அவங்க இப்படி செய்கிறது நமக்கு பார்க்குறதுக்கு அவங்க பணம் வைத்திருக்கிறாங்க அதனால் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியும். ஆனால் அந்த மாதிரிலாம் கிடையாது. அவங்க அந்த மாதிரியான பரிகாரங்களை கரெக்டாக செய்து செய்து தான் பணத்தை இருக்கக்கூடிய எல்லா வழியையும் வந்து பெறுறாங்க.
ஸோ அதனோட இதில் தான் இந்த பரிகாரத்தை நீங்களும் செய்து பலன் பெறுங்க அப்படின்னு இந்த வீடியோவில் இந்த பரிகாரத்தை ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணது கண்டிப்பாக கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு வீடியோ பார்க்கும்போது உங்கள் கஷ்டம் தீர்வதற்கு இந்த பரிகாரம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவில் சொன்ன பரிகாரத்தை இன்று ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் ட்ரை பண்ணி அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். இன்றைய வெள்ளிக்கிழமை அவங்களும் இந்த பரிகாரத்தை பற்றி தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை செய்து இந்த பரிகாரத்தின் மூலிமா வாழ்க்கையில் முன்னேறட்டும். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.